அந்த எரிக்க வேண்டிய விஷயத்தில் ஒன்று தான் யூஜிசியினுடைய வரைவு விதிகள். எரிக்கிறது நம்ம மரபு கிடையாதுன்னா, சில சமயங்களில் மரபு மீறி செயல்படுறோம். இதுலையும் இந்த மரபை மீறி எரிப்பனவற்றை எரித்தே ஆக வேண்டும். பழையன கடிதல் என்பது நிகழ்ந்தே ஆக வேண்டும். இளைஞர்களுக்காக இந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டது. எந்த ஒரு நாட்டில், நம்ம இந்தியாவில் ஆரம்பத்திலிருந்தே மக்கள் தொகை பிற நாடுகளை விட அதிகம். ஆனால் வெறும் நாற்பது பேரோடு வந்த வாஸ்கோடகாமா இங்கே ஒரு பேரரசை கட்ட முடிஞ்சது. வியாபாரிகளாக ரெண்டு கப்பலில் வந்த ஒரு ஐம்பது அறுபது ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் ஆட்சியாளர்களாக மாற முடிந்தது. ஏன் முடிந்தது, எப்படி முடிந்தது என்றால், இரு அன்று இருந்த இளைஞர்கள் நிகழ்வு நிகழ்வுகளில் நிகழ்ச்சிகளில் ஈடுபாடு இருந்த காரணத்தால், அதை ஒரு பொருட்டாகவே மதிக்காத காரணத்தால் இந்த பெரும் தேசம் தனது சுதந்திரத்தை இழந்தது. எப்பொழுது இளைஞர் உலகம் தனது கடமைகளை மறந்து விடுகிறதோ, எந்த விஷயத்தை பொருட்டாக எடுக்க வேண்டும் என்ற நிலையில் இல்லாமல் போகிறதோ, அன்று நாட்டிற்கு ஆபத்து வந்து விடுகிறது. தேச துரோகின்னு நம்ம எல்லாம் பார்த்து நம்ம ஆளுநர் சொல்லலாம், நாம் அவரை மாநில துரோகின்னு கூட சொல்லலாம், விரோதின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு நாடு என்பது நம்மையும் கொண்டதுதான் நாடு. நமக்கு எதிர்காலத்தில் புதைகுழியாக வருகின்ற ஒன்றை தெரிகின்ற முனைப்பில் நாம் இல்லாமல் போய்விட்டால் நிச்சயமாக இந்த நாட்டிற்காகவும் நாட்டு இளைஞர்களுக்காகவும் பின்னர் நாம் வருந்த வேண்டி இருக்கும். எனது அருமை மாணவர்களே, இந்த கல்லூரி மாநில கல்லூரியில் நுழையிறதுக்கே ஜாதி பார்த்து நுழைவு செய்த காலம் உண்டு. இந்த மாநில கல்லூரியில் சாதாரண வீட்டு பிள்ளைகள் சேர முடியாத நிலைமை இருந்தது உண்டு. இந்த மாநில கல்லூரியை ஒரு மக்கள் கல்லூரியா மாற்றுவதற்கு சமூக நீதி போராட்டங்கள் ஏராளமாக வந்துவிட்டது. ஒரு போராட்டத்தின் விளைவாகத்தான் நீங்கள் இங்கே இருக்கின்றீர்கள். எந்த ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் உங்களை வந்து இங்கே கொண்டு வரல. சமூக நீதி போராட்டங்கள் தான் இந்த வளாகத்தை உங்களுக்கு தந்தது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு அந்த அடிப்படையில் மிக மிக சுருக்கமாக இன்றைய நிகழ்வின் எனது கண்ணோட்டத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உலகத்தில் நாம் மட்டும் கூட்டாட்சி நாடு கிடையாது, நிறைய கூட்டாட்சி நாடுகள் உண்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, ஏராளமான கூட்டாட்சி நாடுகள் உண்டு. ஆனால் எந்த கூட்டாட்சி நாட்டிலையும் கல்வி மாநில பட்டியலில் தான் இருக்கின்றது. மாநில பட்டியலில் கல்வி இல்லாத ஒரே கூட்டாட்சி இன்றைய நிலைமையில் அது இந்தியா மட்டும்தான். இந்த கூட்டாட்சியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் சட்டம் மாநிலம் மையம் என்ற அளவில் கொண்டு வரப்பட்ட முதல் அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட். அந்த சட்டத்தில் தான் மாநிலத்தில் ஒரு சில பிரிவு நிர்வாகங்களை இந்தியர்களுக்கு அளிப்பது என்ற முடிவெடுத்தாங்க. இரட்டை ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில் கூட கல்வி இந்திய அமைச்சர்களுக்கு தரப்பட்டது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களுக்கு தரப்பட்டது, மாநிலத்துக்கு தரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சட்டம், அந்த சட்டம் வட்டமேஜை மாநாடுகளில் விவாதத்துக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட சட்டம். முதன்முறையாக அதிகாரபூர்வமாக அதிகார பங்கீடு கொண்டு வரப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சட்டம். அந்த சட்டத்தில் கல்விங்கிறது கல்வியும் சுகாதாரமும் மாநில பொறுப்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு அம்பேத்கரை தலைமையாக கொண்டு அந்த உருவாக்கப்பட்ட சட்டத்தில் கல்விங்கிறது மாநிலத்துக்குத்தான் தரப்பட்டிருந்தது. உலகத்தில் உள்ள மரபுகள் படி பார்த்தா கல்விங்கிறது மாநிலத்திற்கு உரிய பொறுப்பு. நாம காலனி ஆட்சியிலேயே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று, இந்திய குடியாட்சி அரசியலமைப்பில் தரப்பட்ட ஒன்று. ஆனால் இன்று அது ஒத்திசைவு பட்டியலில் எப்படி வந்தது? கன்கரண்ட் என்பதற்கான பொருளை நீதிமன்றங்கள் தான் குலைத்து விட்டது. அன்னைக்கு சாலமேஸ்வர் கூட்டத்தில் கூட நான் கேட்டேன், எந்த இங்கிலீஷ் டிக்ஷனரியில் கன்கரண்ங்கிறதுக்கு நீங்கள் வந்து காமன் லிஸ்ட்டுன்னு வருது? காமன் லிஸ்ட் கிடையாது.
அது வந்து ஜாயின் லிஸ்ட் கிடையாது, கன்கரண்ட் லிஸ்ட். இந்த கன்கரண்டுக்கான விளக்கத்தை தந்தது நீதிமன்றம். அது என்ன சொல்லுச்சு? விபரீதமான விளக்கம் கொடுத்தது. இந்த விஷயத்துல மாநிலமும் சட்டம் இயற்றலாம், மைய அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனால் மோதல் வந்தால் மாநில மைய அரசின் சட்டம்தான் நிற்கும் என்று குதர்க்கமாக விளக்கம் கொடுத்த நீதிமன்றம். இருப்பதையும் இழக்கச் செய்த நீதிமன்ற தீர்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. கன்கர்னா முதல்ல நீங்க கூடி ஆலோசனை பண்ணணும், பேசணும், கருத்து பரிமாற்றம் வரணும், ஒரு ஒத்திசைவின் அடிப்படையில் நீங்க ஒரு ஒப்புதல் வரணும், அந்த முடிவு அமலாக்கப்படணும். கன்சல்டேஷனே கிடையாது, காண்டாக்டே கிடையாது. ஒரு புதிய கல் தேசிய கல்விக் கொள்கை வந்தது. தேசிய கல்விக் கொள்கையின் ஒற்றை நோக்கமே கல்வியை முழுமையாக மத்திய அமைச்சர்களிடம் கிடையாது, அதிகாரிகளிடம் அளிப்பது. Centralisation of education, bureaucratisation of education, இதைத்தான் அவங்க அந்த புதிய கல்விக் கொள்கைகள் கொண்டு வந்தாங்க. மக்கள் கல்வி அதிகாரிகள் மூலமாக வராது. அந்த அதிகாரிகள் தான் சொன்னாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கூட டைஅப் வச்சுங்க, அவங்க ஆலோசனைகளை கேட்டுக்குங்க. பாடத்திட்டத்தை இன்று போர்ட்ஸ் ஆஃப் ஸ்டடீஸ் வந்து உருவாக்குவது கிடையாது. பாடத்திட்டத்தை யுஜிசி உருவாக்குது. யுஜிசி என்ன கல்வியாளர்கள் அமைப்பா? அதிகாரிகள் அமைப்பு. அவங்க பாடம் தர்றாங்க, ஹிஸ்டரியில என்ன டீச் பண்ணணுன்ட்டு அவங்க பாடம் தர்றாங்க. அந்த பாடத்தை ஏற்கணும். நீங்க பிரசிடென்சி காலேஜில் தன்னாட்சின்னு சொல்றீங்க, பல்கலைக்கழகம் தன்னாட்சிங்கிறீங்க. தன்னாட்சின்னு உங்களுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டு எல்லாத்தையும் அங்கிருந்து சப்ளை பண்ணி ஏற்றுக்கங்கிறாங்க. You have the right mere merely to adopt it. உங்களுக்கு வந்து உங்கள் பாடத்திட்டத்தை வரையறை செய்வதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் உரிமை இல்லாத ஒரு கல்விச் சூழலை உருவாக்கியது. அந்த கல்விச் சூழலை முழுமையாக்குவது என்பது இந்த விதிகள், யுஜிசி விதிகள். இன்னைக்கு அது இங்கிலீஷில் தான் வந்திருக்கு, ஹிந்தி அங்கே இருக்கு, மாநில மொழிகளில் அந்த சட்டம் வரல. எப்பவுமே இப்படி தான் பண்ணுவாங்க. மாநில மொழிகளை கேட்டால் அதுக்கு ஒரு மூணு மாதம் அவகாசம் கொடுப்பாங்க டிரான்ஸ்லேஷனுக்குன்ட்டு. ஆனால் ஜூனில் ஜூலையில் இந்த விதிகள் அமலுக்கு வரப்போகுது. நம்ம அக்கறை என்ன? இதில் எரிக்கப்பட வேண்டியது தேசிய கல்விக் கொள்கை. அது அதன் தேவை இப்பொழுது முழுமையாக உணரப்பட்டு விட்டது. அடுத்து எரிக்கப்பட வேண்டிய யுஜிசி. யுஜிசி என்பது விடுதலை வந்த பொழுது அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த யுஜிசி அமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்படுவதில் பண்டித நேரு அவர்கள் என்ன சொன்னாங்க? பல்கலைக்கழகங்கள் மாநிலங்களுக்கு உரியவை, அவர்களுக்கு இடையே ஒரு ஒத்துழைப்பை உருவாக்குவதற்கும் நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ள உதவி செய்வதற்கும் கூடுதல் நிதியை பகிர்ந்தளிப்பதற்குமாக ஒரு அமைப்பு அப்படின்ட்டு யூஜிசியை கொண்டு வந்தாங்க. இந்த மூன்று பொறுப்புகள் மட்டும்தான் யூஜிசிக்கு. ஆனால் யுஜிசி படிப்படியா என்ன ஆகுது? ஆட்டை கடிச்சு, மாட்டை கடிச்சு, மனுஷனை கடிச்சு. ஆட்டானமஸ் சிஸ்டம்னு ஒன்று அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. நோக்கம் கல்லூரிகளுக்கு ஆட்டானமஸ் தன்னாட்சி வழங்கப்படுவதாக நாம் நினைத்தோம். அது வல்ல நோக்கம் என்பதை பல்கலைக்கழகத்தின் தன்னாட்சியை குலைப்பதுதான் நோக்கம். எங்களை போன்றவர்கள் என்று குரல் கொடுத்தோம். இது தவறான முடிவு, இது தவறான நிலைக்கு இட்டு செல்லும். They were trying to dismantle the university system. பல்கலைக்கழக அமைப்பு எப்படி வருது? பொது கல்விக்காகத்தான் பல்கலைக்கழக அமைப்பு. பல்கலைக்கழகம் வருவதே பொது கல்விக்காக. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட பொழுது மக்கள் கல்வியை ம மனதில் கொண்டுதான் இந்த பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அந்த பல்கலைக்கழகங்களை மக்கள் கல்வி பொறுப்பிலிருந்து விலக்குவதற்காக கல்லூரிகளை வந்து அஃபிலியேஷன் சிஸ்டம் மாத்துறாங்க. தன்னாட்சி கல்லூரின்னு தனியார்களை ஊக்குவிக்கிறாங்க. அந்த தன்னாட்சி கல்லூரின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? தன்னாட்சினா உங்களது பாடத்திட்டங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம், தேர்வுகளை நீங்கள் நடத்தி கொள்ளலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் பாடத்திட்டத்தை இப்போ யுஜிசி தருது. உங்கள் தன்னாட்சி எங்கே போச்சு? தேர்வுகளில் அவங்க இப்படி தான் இருக்கணும்ட்டு யுஜிசி சொல்லுது. தேர்வுனா ஒன்று ரெண்டு தேர்வா? எக்கச்சக்கமான தேர்வு. படிப்புடன் தேர்வு முடிந்து விடவில்லை, அதற்கு அப்புறம் வர்ற தேர்வுதான் கொடுமையாக இருக்கு. இத்துணையும் வருவது எதற்காகவென்றால், வெகு மக்கள் என்று நாம் நினைக்கின்ற நம் மக்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கான உயர்கல்வி வாய்ப்பை சிதைப்பதற்காகத்தான் இத்தனை கடிபிடிகள். ஃபோர் இயர் டிகிரி கோர்ஸ்ன்ட்டு அவங்க வலியுறுத்துறாங்க. அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னா உங்களுக்கு ச பட்டம் கிடைக்காதுன்னு இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபோர் இயர் டிகிரி கோர்ஸை நாங்கள் எடு எடுத்துக்க மாட்டோம்னு கர்நாடகா ஏற்கனவே கொண்டு வந்ததை அதை வந்து விட்ரா பண்ணிடுச்சு. கேரளா ஃபோர் டிகிரியை ஏற்றுக்கிச்சு. தமிழ்நாடு இதுவரைக்கும் நாலு ஆண்டு அந்த பட்டப்படிப்பை ஏற்கவில்லை. அதை ஏற்கலைன்னா உங்களுக்கு பட்டம் கிடையாதுன்னு சொல்லுது. நான்கு ஆண்டு பட்டப்படிப்பை ஏன் எதிர்க்கிறோம்?
ஏன்னா அது வெறும் நான்காண்டு பட்டப்படிப்பு கிடையாது, அதோட இணைச்சு வேற ஒன்று இருக்கு, ஸ்கில்னு ஒன்று இருக்கு. முதல் ஆண்டோட நீங்கள் வெளியே போனால் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தந்து உங்களை என்கரேஜ் பண்ணி அனுப்பிச்சிடும். ரெண்டாவது ஆண்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா, இந்த கல்வி திட்டம் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிப்ளமா கொடுத்துருவோம். மூன்றாவது ஆண்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிகிரியை கொடுத்துருவோம். உங்களை முறையான கல்வியை முழுமையாக பூர்த்தி செய்ய விடாமல் இடைநிற்றலை ஊக்குவிப்பதற்காக இந்த நாலு ஆண்டு திட்டம். ஒரு டியூரேஷன் அதிகமாக அதிகமாக இடைநிற்றல் அதிகமாகும். மக்களுக்கு, வெகு மக்களுக்கு கல்வியை வழங்க வேண்டிய சூழலில் வெளியேற்றுவதையே குறிப்பு குறிக்கோளாக கொண்டு அதை சீர்திருத்தம் என்று கூறிக்கொண்டு வருகின்ற கொள்கைகளையும் விதிகளையும் நாம் ஏற்றுக்கொண்டால் இன்றைய இளைஞர்கள் உடனடியாக பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களது தம்பி தங்கைகள் பாதிக்கப்படுவார்கள். அடுத்த தலைமுறையில் இந்த முறையான முழுமையான கல்வியை பெற்றவர்கள் எண்ணிக்கை பல மடங்கு குறையக்கூடும். இந்த இதில் நமக்கு கல்வி யாருக்கிட்ட இருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. கவர்னர் நமது கல்வித்துறையின் தலைவரா? இதை உயர்கல்வி அமைச்சகம் நமது தலைமையா? இப்ப நமக்கு இரட்டை அதிகாரிகள் இருக்கின்றார்கள். சட்டத்தின்படி உயர்கல்வி வந்து உயர்கல்வி அமைச்சருக்கு, உயர்கல்வி அமைச்சகம். நடைமுறையில் உயர்கல்வி என்பது மாநில கவர்னர். ஒரு நியமன கவர்னர் ஒரு மக்கள் கல்வியே எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஒரு வைஸ் சான்சலர் தேர்ந்தெடுக்கும் கமிட்டியை போட்டால் அதில் கவர்னருடைய நாமினிஸ் அதிகமாக இருப்பாங்க. ரெண்டு பேர் ப்ளஸ் ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட். தனியார் கல்லூரிகளில் இந்த டீம்டு யூனிவர்சிட்டி, ஆட்டானமஸ் காலேஜ், அங்கே தலைவர் ப பதவிக்கு எடுத்தோம்னா அந்த செலெக்ஷன் கமிட்டின்னு இதை சொல்லுது. அதில் மூணு பேர் வந்து இவன் கவர்னர் நாமினி நேரடியாக மறைமுகமாகும். ஒரே ஒருத்தர் வந்து தனியார் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில். தனியார் கல்லூரிகளையும் அரசு கல்லூரிகளையும் உதவி பெறுகின்ற உயர்கல்வி நிறுவனங்களையும் முழுமையாக மத்திய அமைச்சகத்தை யுஜிசி அமைச்சகத்தின் கீழ் கொண்டு வருவதுதான் இந்த நோக்கம். யுஜிசி என்பது கல்வியாளர் அமைப்பு அல்ல என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்புகின்றேன். யுஜிசி என்பது அதிகாரிகள் அமைப்பு. ஆனால் இத்தனை அதிகாரங்களையும் ஏற்று எடுத்துக்கொள்ளுகின்ற, அத்துமீறி எடுத்துக்கொள்ளுகின்ற யுஜிசி எந்த ஒரு நிறுவனத்திற்கும் அந்த சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ஆனால் அந்த ரெக்கரிங் எக்ஸ்பென்ஸை மீட் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு ஊதியம் தராது.
ஊதியம் தராது, ஆனால் அத்தனை அதிகாரத்தை எடுத்துக்கொள்கின்ற யுஜிசி. உலகில் எந்த ஒரு அரசிலும் எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத கொடுமை இந்தியாவில் நடக்கிறது. அதற்கு தேசபக்தியை காரணமாக சொல்லுகின்றார்கள். ஒரே நாடு, ஒரே அரசு, ஒரே கல்வி, ஒரே கட்டுப்பாடு என்று வருகின்ற பொழுது கூட்டாட்சி மட்டுமல்ல பாதிக்கப்படுவது, ஜனநாயகப்படுத்துதலும் பாதிக்கப்படுகின்றது. டி டெமோக்ரட்டைசிங் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன். இன்றைய சட்டம் ஏற்றுக்கொண்டால் de federalising the system, de democratising, re bureaucratising the system. இது அத்துணையும் இருந்து விட்டால் கல்வி நாசமாகிவிடும். இந்த நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நாம் உழைத்து போராடி குரல் கொடுத்து கொண்டு வந்த ஒரு மக்கள் கல்விக்கான பல்கலைக்கழக அமைப்பு சிதைக்கப்படுவதை அதனால் பயன் பெற்ற எங்களை போன்றவர்களும் பயன் பெறுகின்ற உங்களை போன்றவர்களும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டிற்கும் துரோகம் செய்தவர்களாக மாறிவிடுவீர்கள். சிந்திப்பீர். எரிப்பதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். எரிக்க வேண்டும், மிக விரைவாக எரிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.